இன்றைக்கி ஒரு வெஜிடேரியன் விருந்து பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சாம்பார் பொடியை வறுத்து ஆற வச்சுருவோம். இப்போ இதை ரெண்டு ஸ்பூனு மல்லி, ஒரு ஸ்பூனு சீரகம், மிளகு ஒரு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து வச்சுங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு. இது வந்து பைனாப்பிள் எடுத்து வச்சுங்க. அது ஒரு ஃப்ரூட் மிக்சர் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இந்த செவ்வாழை இருக்குல்ல, அவ்வளோ நல்லது. நம்ம நின்றுக்கிட்டு வேலை பார்க்குறாங்கள அவங்களுக்கு இந்த குதியங்கால் வலிக்கு ரொம்ப நல்லது. டெய்லி ஒன்று சாப்பிட்டா. மாதுளை, ஆப்பிள் இருக்கிற ஃப்ரூட்ஸை வச்சுக்குவோம் நம்ம. இதை சீவிட்டு எடுக்கிறது தான் கஷ்டம். இதை சீவுறது தான் கத்தியெல்லாம் மக்கா இருக்குது. இது எப்படி சீவுறேன்னு தெரியல. சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுங்க. இந்த செவ்வாழை பழத்தை கட் பண்ணி வச்சுக்கிட்டு மாதுளையும் உரித்து வச்சுக்கோங்க, ஆப்பிள் அரிஞ்சு வச்சுக்கோங்க, பால் எடுத்து வச்சுங்க, சுகர் கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பைனாப்பிளை போட்டு சுகர் போட்டு அடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ மற்றதெல்லாம் போட்டு இருக்கிற ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு அடிச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. ஆப்பிள் கொஞ்சம் போட்டு அடிச்சுட்டு பால் ஊற்றி அடிச்சிடணும். அடிச்சுட்டு ஊற்றிட்டு குடிக்க வேண்டியதான். இந்த ஃப்ரூட்ஸில் கொஞ்சம் மேலே தூவிட்டால் நல்லா அழகாக இருக்கும். நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க குடிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பொங்கலுக்கு வைக்கிற பொங்கல் அன்றைக்கி வைப்போம்ல, அந்த சாம்பார் வேறு வைக்கணும். இப்போ இந்த பைனாப்பிள் மீதம் இருக்கிறத ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கிட்டு கொஞ்சோண்டு லெமனு எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் உப்புத்தூள் ரெண்டையும் கலந்துக்குவோம். கலந்துக்கிட்டு அது மேலே தூவிட்டு லெமனையும் தூவிட்டால் சூப்பராக இருக்கும். இந்த பைனாப்பிள் வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் உப்புத்தூளும் கலந்ததை தூ தூவிட்டு கொஞ்சோண்டு லெமனு கொஞ்சோண்டு ரெண்டு மூணு சொட்டு ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டு சைடும் திருப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ஒரு இந்த நம்ம வந்து பொங்கல் அன்றைக்கி வைப்போம்ல, வெண்பொங்கலுக்கு ஒரு சாம்பார். வெண்பொங்கல் போட்டுட்டேன். இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒம்பது காய், பதினோரு காய், எவ்வளோ காய் வகைகள் இருக்கோ எல்லாமே போடுவோம். பூசணிக்காய், பரங்கிக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, இது கேரட்டு, பீன்ஸு, எவ்வளோ காய் இருக்கோ பதினொன்று ஒத்தப்படையில் பண்ணுவோம். நாங்கள் வந்து அன்றைக்கி புது பானை, புது குழம்பு சட்டி எல்லாம் வாங்கி அதில் தான் வைப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கின்னு அந்த சாம்பார் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த எல்லா காயும் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். நம்ம முதல்ல வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த பொடி, அதை போட்டு அடிச்சுட்டு இதில் போட்டு கலந்துக்க வேண்டியதான். நல்லா வதக்கிட்டு நான் இதில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இது இது பருப்பு வே மூணு விசில் வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா வேக போடணும்.
அவ வந்து பொங்கல் மூணு நாள் இருக்க அஞ்சு நாள் இருக்க பானை எடுக்கிறதுக்கு போவாங்க. எங்கள் அம்மா எங்கள் சின்னம்மாலாம் போவாங்க. ஒரு ஆறு இருக்கும், பெரிய ஆறு. அதை தாண்டி தான் அங்கிட்டு போகணும். அங்கிட்டு ஒரு ஊர் இருக்கும், அங்கே தான் அந்த பானையெல்லாம் கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு பொட்டி எடுத்துக்கிட்டு போவாள். பொட்டின்னா என்ன, அது ஒரு கூடை மாதிரி இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு சும்மாடி எடுத்துக்கிட்டு போவாள். நாங்கள் பின்னாடியே ஓடுவேன் நான், வரணும் வரணும் வரணும். என்னை விரட்டி விரட்டி விடுவாள் எங்கள் வய வர்ற வரையும். அதுக்கு பிறகு சேர்த்துக்குவா, அதுக்கு பிறகு நல்லா வச்சுக்குவா, அது வரையும் விரட்டி விரட்டி விடுவாள். அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அங்கேருந்து தான் போய் அந்த பானை உடையாம வாங்கிட்டு வந்து இந்த குழம்பெல்லாம் வைப்போம். இந்த குழம்பு பொங்கல், வெண்பொங்கலுக்கு ஒன்று, சக்கரை பொங்கலுக்கு ஒன்று, ரெண்டு பானை ரெண்டு குழம்பு சட்டி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ நல்லா இந்த காயெல்லாம் வெந்த பிறகு புளி ஊற்றணும். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம்ல, அதை கரைச்சிட்டு ஊற்றணும். இப்போ இங்கிட்டு கொஞ்சம் நம்ம வந்து மிளகு பொங்கல் வச்சுக்கலாம். நம்ம வெண்பொங்கல் ஒரு நாள் போட்டாச்சு, அதனால அது வேணாம். மிளகு பொங்கல் கொஞ்சோண்டு ஒரு படி சின்ன படியால் ஒரு படி பச்சரிசியும் பாசிப்பருப்பு அரை படியும் வறுத்துட்டு கழுவிட்டு அதை போட்டுட்டு இஞ்சி மிளகு சீரகம் உப்பு நெய் கொஞ்சம் எல்லாம் போட்டு ஒன்றுக்கு ஒரு படிக்கு நாலு படி தண்ணி வச்சிடணும். ஒரு அரை படி கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்த இது வச்சுருக்கோம்ல பாசிப்பயிறு, அதனால் ஒரு அஞ்சு படி தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு மூணு விசில் வச்சிடலாம். நம்மளுக்கு எவ்வளோ தூரம் குழைவா வேணுமோ அவ்வளோ விசில் வச்சிடலாம். வச்சுட்டு அங்கே போயிட்டு அந்த ஆறு ஆறு பெரிய ஆறு, அதில் இறங்கி ஏறி போகிறோன்னா சாமானியம் இல்லை, திட்டிக்கிட்டே போவா. அதை தாண்டினோடனே அப்புறம் ஜாலியாக இருக்கும். அந்த ப வரப்பில் எல்லாம் உளுந்து உளுந்து எந்திரிச்சு போகிறது ஜாலியாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு மூணு விசில் வச்சிடலாம். அங்கேயே எல்லாம் ஜூஸ் எல்லாம் கரும்பு கரும்பெல்லாம் கடித்து தின்றுக்கிட்டு வரையில் எல்லாம் வர்றது ஜாலியாக இருக்கும். அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த குழம்பு சட்டி அந்த பானையெல்லாம் வாங்குவாங்க. அதை அப்படியே மறு வருஷம் வரையும் வச்சுக்குவாங்க. அந்த வாசலில் வந்து நல்லா வெட்டிட்டு கோடு திறந்து அதில் தான் விறகு வச்சு பொங்கல் வைப்பா. அந்த ரெண்டு பானையும் வச்சு வைப்பாங்க. நாங்கள் எங்கே இந்த வருஷம்லாம் போகிறது மாதிரி இல்லை. மூணு விசில் வச்சிடணும். அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். எல்லாத்தையும் இழந்துட்டேன் இங்கே வந்த பிறகு. சும்மா ஏதோ வா ஏதோ அன்னன்ன பொழுதை சமைச்சிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த ஜாலிங்கிறதே இல்லை. நம்ம கல்யாணம் எல்லாமே எதுவுமே பார்க்க முடியறதில்ல என்னால். பசங்க வளர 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 வேலைகள் தான் அதிகமாகுது. இது ஒரு எதுவுமே ஒரு ந ஊரில் உள்ளவங்கள்லாம் ஒரு ஒரு மாதத்துக்கு பத்து கல்யாணம் பதினஞ்சு கல்யாணம் பார்க்குறா. என்னாலலாம் போகவே முடியறதில்ல. புளி க கடைசியில் புளி க நல்லா காயெல்லாம் வெந்த பிறகு புளி கரைச்சி ஊற்றிக்கணும். உப்பு முதலே போட்டேன், கல் உப்பு. நல்லா அது ப புளியோட பச்சை வாசனை போகணும், அது வரையும் கொதிக்கணும். கொதிச்சுட்டு அப்புறம் தாளிச்சிடலாம்.
அதுவும் டென்த்து டுவெல்த்து வந்துடுச்சோன்னா சுத்தமாக ஊர் பக்கட்டே அந்த வருஷம் போக மாட்டேன். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான், முடிஞ்சிச்சு பொங்கல் சாம்பார். அன்றைக்கினா அந்த சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நிறையா காய் போடுறோம்ல, பத்து காய் ஒம்பது காய் பதிமூணு காய் அப்படி போடுவோம்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி பூரா அந்த பொங்கல் இந்த சக்கரை பொங்கல் கொஞ்சம் சாப்பிடுவோம். இந்த வெண்பொங்கலில் இந்த சாம்பாரை ஊற்றிக்கிட்டு அன்றைக்கி பூரா தான் சாப்பிடுவோம். இங்கே வந்து தான் இந்த சா இதாக இருந்தாலும் அந்த சாதம் கொஞ்சம் புழுங்கல் அரிசி சாதம் கொஞ்சம் வடிக்க சொல்லுவாங்க. ஆனால் நான் மிண்டாமல் இருந்துக்குவேன். அதையே வச்சு ஓட்டிகிட்டு அப்புறம் நைட்டு மட்டும்தான் தோசையோ இட்லியோ சுடுறது. மறுநாள் வேலை இருக்கும். மறுநாள் வந்து இந்த பெரியவங்க இறந்து போனவங்க எல்லாம் இந்த அவங்களுக்கெல்லாம் சீலை வேஷ்டி எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. அன்றைக்கி நான்வெஜ்ஜு ஃபுல்லாக. அன்றைக்கி மறுநாள் சரியான வேலை இருக்கும். இன்றைக்கி வந்து சாம்பார் பொங்கல் அதோட வேலை முடிஞ்சிடும். அந்த பழைய எங்கள் வீட்டில் உள்ள முறைப்படி அதை எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இங்கெல்லாம் எனக்கு ஒரு வருஷம் கூட நான் பொங்கலுக்கெல்லாம் இங்கே போனதில்லைன்னே வச்சுங்க. அங்கெல்லாம் எனக்கு என்னென்ன என்ன முறைன்னே எனக்கு தெரியாது, எனக்கு கல்யாண முறை வீட்டிலெல்லாம். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அது இந்த கொஞ்சோண்டு சீரகம் எ எண்ணெயும் கோல்டு வின்னரும் நெய்யும் ஊற்றிக்கணும். பாதி பாதி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு முந்திரி கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு அதை தாளித்து ஊற்றிட வேண்டியதான். இந்த பொங்கலுக்கும் சூப்பராக இருக்கும். மிளகு பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும். அந்த வெண்பொங்கல்னால் என்ன, நம்ம வந்து ஒரு ஒரு தேங்காய் அரைச்சி இது கொஞ்சம் லைட்டாக அடிச்சுட்டு பால் ஊற்றுவோம். இது வந்து தேங்காய் பால் ஊற்ற மாட்டோம். அதுதான். வீட்டிலலாம் நாங்கள் வந்து இந்த பச்சரிசியை ஊற வச்சுட்டு அதில் வந்து வீடெல்லாம் கோலம் போடுவோம் நாங்கள். எங்கள் எங்கள் பெரியப்பா வீடு எங்கள் எல்லாம் ஒன்றா இருக்குமா போட்டி, எங்கள் அக்காவுக்கு எங்களுக்கெல்லாம் போட்டியாக இருக்கும். அது என்ன பெரிய கோலம் போடுறாளோ அதை பார்த்துட்டு நான் அதை விட பெருசாக போடணும் அப்படி இப்படின்ட்டு திருப்பி திருப்பி முறச்சி முறச்சி பார்த்துக்கிட்டு நாங்கள் போட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கும். மருதண்ணி பறித்து அரைச்சி அதை போட்டுக்கிட்டு திரிவோம். அது மாட்டு பொங்கல் அன்றைக்கி போடுவோம். வீட்டுக்கிட்டே எங்கள்கிட்ட மாட்டுக்கு கடை வைப்போம். அதுக்கு வேறு பொங்கல் வைப்போம். அதில் வேறு கூடு திறந்து மாட்டுக்கு இதெல்லாம் வச்சு பெயிண்ட் அடித்து மாலை போட்டு இது அதுக்கு வந்து கரும்பெல்லாம் கட்டி விட்டு காசெல்லாம் கட்டி விட்டு பொங்கல் வச்சு அதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளியாட்டி அதுக்கு சாப்பாடு ஊட்டுவோம். அந்த பொங்கல் எல்லார் வீட்டு பொங்கலை போட்டு பழமெல்லாம் போட்டு அது அது ஒன்று பண்ணுவோம். அதுவும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் மாட்டுக்கடை இருக்கும்.
அதில் வந்து சினிமா ஓட்டுவோம். காசெல்லாம் சேர்கிற காசை வச்சு ஒரு வாட்டி இந்தியன் படம்லாம் ஓட்டினா ரொம்ப ஜாலியாக இருக்கும். பொங்கல்லாம் ரொம்ப விசேஷம். இப்போ பொங்கல் வச்சுக்கலாம். இந்த சாம்பார் நம்ம பொங்கல் அன்றைக்கி வைக்கிற சாம்பார் இருக்குல்ல, அந்த சாம்பார் உங்களுக்கு அன்றைக்கி நான் போ போட முடியாததுனால தான் இப்போயே போட்டது. சூப்பராக இருக்கும் இது. ஆனால் க இப்போ வந்து இந்த pineapple kesari பண்ணிடலாம். அதுக்கு பைனாப்பிள் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு ஃபுட் கலரு, முந்திரி, திராட்சை, ரவை வந்து நான் க கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், அரை கப்பு எடுத்திருக்கேன். இது கோல்டு வின்னர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஒரு கப்பு ரவை எடுத்தோம்னா ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றணும், அந்த அளவு வச்சுக்கணும். இப்போ இந்த கோல்டு வின்னர் பாதி, நெய் பாதி ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன்னா, இப்போ முந்திரியை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துட்டு திராட்சையும் போட்டு வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த பைனாப்பிள் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா அந்த நெய்யிலே வறுத்துட்டு அதை தனியாக தண்ணி ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஒரு கப்பு ரவைன்னா ரெண்டரை கப்பு தண்ணி. இப்போ இந்த ரவையை வந்து நெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் அது மணல் மணலாக வரும். இல்லைன்னா அப்படியே குழைவாக பொங்கல் மாதிரி இருக்கும். இந்த பைனாப்பிள் இன்னும் கூட பொடியாக நறுக்கியிருக்கலாம், ஆனால் சாப்பிடையில நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்ன்ட்டு நான் இப்போ கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சுல்ல இந்த பைனாப்பிளோட, அதை எடுத்து இந்த ரவையில் ஊற்றிடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும் லைட்டாக துணுண்டு, இந்த இனிப்பை தூக்கி கொடுக்குறதுக்காண்டி. அது நல்லா கொதிக்கட்டும். ரவை வெந்தோடனையும் அந்த ஏலக்காய் ஒரு மூணு தட்டி போட்டுங்க. ஃபுட் கலர் கொஞ்சோண்டு போட்டுங்க. இந்த எல்லோ கலர் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த pineapple kesari. இருக்கிற கேசரியிலே எனக்கு இந்த pineapple kesari தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ நல்லா அது நல்லா இது பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒன்றரை கப்பு சுகர் போட்டுக்கலாம். நான் வந்து அரை கப்பு தானே ரவை போட்டேன், இப்போ ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன். நான் அரைக்கு அரை போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப்பு கூட போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இனிப்பு நல்லா தித்திப்பாக நல்லாயிருக்கும். நான் ஒன்றுக்கு ஒன்று தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டிக்கிட்டு நல்லா வெந்தோடனே இந்த முந்திரி திராட்சை எடுத்து போட்டுக்கணும். ஆறினோடனே நல் ரொம்ப கட்டியாக வந்துடும். ஆனால் அதே நல்லா நல்லாயிருக்கும். மீதம் இருக்குல்ல எண்ணெய், இந்த நெய்யும் எண்ணெயும் கலந்தது, அதை லாஸ்ட்டாக எடுத்து ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். மூடி வச்சோன்னே அப்புறம் எடுத்து கிண்டினோம்னா சுவையான pineapple kesari ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இது ஆறினோடனே நல்லா திக்காக வந்துடும். இது அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கரண்டியில் எடுத்துகிட்டு போட்டோம்னா அப்படியே உழுவும் ஆறினோடனே. இப்போ நல்லா கிண்டிக்கணும், அவ்வளோதான். இந்த பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. சுவையான pineapple kesari ரெடி. நம்ம பொங்கலுக்கு பதில் இதை செஞ்சுட்டேன்.
ரெடியாச்சு. இப்போ ஒரு அவியல் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து பரங்கிக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், முக்கியமாக கேரட்டு, கத்திரிக்காய், அது என்ன சவு சவு, இன்னும் என்ன காய் இருக்கோ போட்டுக்கலாம் நம்ம, ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நல்லா கட்டம் கட்டமாக நறுக்கிக்கிட்டு ஒரே அளவாக நறுக்கிக்கணும். நறுக்கிக்கிட்டு இப்போ இது வந்து இந்த குக்கரில் வைக்காமல் வேக வச்சா நல்லாயிருக்கும். நான் குக்கரில் வச்சுட்டேன், வேலை ரொம்ப பசி நேரம் வந்துடும் எல்லாருக்கும் அப்படின்ட்டு. இந்த பூசணிக்காயை மட்டும் தனியாக அரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா அது வேக வச்சோம்னா இதெல்லாம் வெந்தோடனே அரை வேக்காடு வெந்தோடனே அதை போடலாம். நான் எல்லாம் ஒன்றா தான் குக்கரில் போட போகிறேன். ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் நல்லா ஃபுல்லாக திருவிக்கிட்டு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு அஞ்சு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுங்க. நான் அஞ்சு பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதை அடித்து நைஸாக அடிக்காமல் கொஞ்சம் திரி திரியாக அடித்து வச்சுக்கிட்டு எல்லா காயையும் இதில் குக்கரில் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி முழுந்துற மாதிரி வச்சுட்டு ஒரு விசில் வச்சா போதும். அதுவே குழஞ்சிரும். சும்மா வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து குக்கரில் வே டைம் ஆயிடுச்சு, அதனால் குக்கரில் வைக்கிறேன். இப்போ வெந்தோடனேயும் விசில் வந்தோடனேயும் எடுத்துட்டு இந்த அரைச்சி வச்சுருந்த தேங்காய், பச்சை மிளகா, சீரகத்தை போட்டு கிண்டிட்டு தயிர் ஒரு கப்பு ஊற்றி நல்லா கிண்டிட்டு மேலே வந்து கருவேப்பிலை தூவிடுங்க. தூவிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு சின்ன கிண்ணம் அது, அதில் அரை கிண்ணம் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நிறுத்திட வேண்டியதுதான். சுவையான அவியல் ரெடி. இப்போ சாதம் போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் சாம்பார் வச்சுக்கலாம். இப்போ அவியல் எடுத்துக்கலாம். இப்போ ஊறுகாய், pineapple kesari. வாங்க சாப்பிட்லாம். ஊறுகாய் வச்சுக்கலாம். கேசரி அது ஊறுகாங்கிறேன் பாருங்கள், கேசரி. சாதம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அவியல் வச்சுக்கலாம். அந்த அவியல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா காயும் நம்ம சேர்க்குறோம்ல, ரொம்ப குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம். ஊறுகாய் கொஞ்சோண்டு ஒரு பீஸ் வச்சுக்கலாம். சாம்பார் ஊற்றிக்கிடலாம். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.